Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் அனைவருமே நலம் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், உங்களது அலுவலக பணிகள், வியாபாரம் மற்றும் காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை அனைத்தும் எப்படி அமையும் என்ற பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்களையும் நமது ராசிக்கான அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன போன்ற விஷயங்களையும் நாம் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே நமது சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். பார்த்தீங்கன்னா மேஷம்க்கு @IM மேஷம், ரிஷபம்க்கு @IM ரிஷபம், இந்த மாதிரி 12 ராசிகளுக்கு உண்டான rasi palangal லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கு நண்பர்களே. ஸோ தனித்துவமான rasi palangal நீங்கள் இந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியை யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். அல்லது யூடியூப் சர்ச் பாக்ஸில் @IM அப்படின்றத போட்டுட்டு உங்கள் ராசி நேமை நீங்கள் டைப் பண்ணிங்கனாலும் நமது சேனல் நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்க முடியுங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு பார்த்தீங்கன்னா @IM துலாம் போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா துலாம் rasi palan வந்துடும். @IM மீனம்னு போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா மீனம் rasi palan வந்துருங்க. இந்த மாதிரி உங்களுடைய ராசி நேமுக்கு முன்னாடி @IMங்கிறத போட்டு நீங்கள் சர்ச் பண்ணியும் நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். நமது சேனலுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா தனித்துவமாக ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாகவே நம்ம வந்து தனித்தனி சேனல் மூலமாக பார்த்துட்டு வரோம். ஸோ இதை நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த ரெண்டு விதமான வழிகள், ஒன்று டிஸ்கிரிப்ஷன் பகுதி, இன்னொன்று யூடியூப் சர்ச் பாக்ஸ். இதை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும் நண்பர்களே. உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து தாருங்கள்.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களை போகிறதுக்கு முன்னாடி சித்தர்கள் வாக்கின்படி ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண முடியுதாங்கிறத செக் பண்ணிட்டு அதை பற்றி எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். அந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் மூலமாக உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய உயர்வு காத்திருக்குங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக உங்களை மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. இது முதலாவது விஷயம். ரெண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. ஸோ வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்வை பெற இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதை பற்றின விஷயங்களை எங்கள் கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஓகே, இப்போ வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் நண்பர்களே. இன்றைய தினம் 5ஆம் தேதி மே மாதம் 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் சித்திரை மாதம் 22ஆம் நாள். இன்றைய தினம் சித்ரா பௌர்ணமி தினங்க. கிரிவலம் சுற்றும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் இரவு 12 மணிக்குள்ளார கிரிவலத்தை முடிச்சிறது நல்லது நண்பர்களே. அது வரைக்கும் தான் பௌர்ணமி இருக்கு.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசி அதிபதி ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. மேலும் 7 குடையுடன் சேர்க்கை பெற்றுள்ளார். 7ஆம் இடத்துல குரு பகவான் இருப்பது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது பிசினஸ் ஆனது அபார வளர்ச்சியை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் அமைந்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நண்பர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத நீங்க புரிந்து செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்கவராக காணப்படுவீங்க. நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினங்க. தொலைபேசி மூலமாக நல்ல அனுகூலமான செய்திகள் வந்து சேரும். இன்றைய தினம் திருமணத்திற்கான நல்ல நேரம் என்பதனால திருமண முயற்சிகள், அனைத்து விதமான சுபகாரிய முயற்சிகளும் தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். உங்களது வசதி வாய்ப்புகள் எல்லாம் பெருக்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக செயல்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. மனசுல இருக்கக்கூடிய கவலைகள் பெரும்பாலானவை நீங்கிவிடும். அதன் மூலமாக உடலில் மனதில் புத்துணர்ச்சி பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இப்பொழுது மிகச்சிறந்த நேரங்க. நீங்கள் திருமணத்திற்கு மட்டுமல்ல அனைத்து விதமான காரியங்களையும் செய்வதற்கு முயற்சிகளை மேற்கொண்டால் மேக்சிமம் எல்லா காரியங்களும் சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அபார வளர்ச்சி பிசினஸ் இன்னைக்கு பெறதுனால அதன் மூலமாக வியாபாரிகளுக்கு சந்தோஷம் உண்டு. புதிதாக வியாபாரம் ஆரம்பிக்கணும், பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்னைக்கு கண்டிப்பாக பண்ணலாங்க. இன்னைக்கு அதுக்கு உகந்த நாளுங்க. உங்களது சின்ன கடையாக இருக்கிறத பெருசாக மாத்துறது அல்லது புதுசாக பிரான்ச் ஆரம்பிக்கிறது போன்ற பிசினஸ் சம்பந்தமான எல்லா விதமான வேலைகளையும் இன்னைக்கு நீங்கள் செய்யலாம். அதன் மூலமாக கண்டிப்பாக சந்தோஷம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் மனசுல ஒரு விதமான தேடல் இன்னைக்கு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும் நண்பர்களே. மாணவர்களுக்கு கல்வியில அதிகமான ஆர்வம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால மாணவர்களுக்கும் இன்னைக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான நாள்னு சொல்லலாம். இன்னைக்கு அலுவலக பணியில் இருக்கிறவங்க உங்க திறமைகள் மூலமாக பாராட்டுகளை அள்ளுவீங்க. உங்களது திறமைகளை மிகச்சிறப்பாக வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். அதன் மூலமாக பாராட்டுகள் கண்டிப்பாக இருக்குங்க. என்னதான் இன்னைக்கு நீங்க எல்லா விதமான முயற்சிகளில் வெற்றிகள் பெற்றாலும் மனசுல சின்ன சின்ன சலனங்கள் வந்து போகலாம். அதனால பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை நண்பர்களே. இன்னைக்கு டேலண்ட் முழுமையாக நீங்க வெளிப்படுத்துங்க. அதில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க நண்பர்களே. அதன் மூலமாக உங்களது கவலைகள் அனைத்தையுமே நீக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சூழல் இன்றைய தினம் ஏற்படும். ஆஃபீஸில் இன்னைக்கு கூடுதலாக உங்களை நம்பி சில பொறுப்புகள் தர்றதுனால உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கு நண்பர்களே. இப்போது தொழில் முன்னேற்றத்திற்கு நண்பர்கள் மூலமாக நல்ல நல்ல உதவிகள், நல்ல ஒரு வழிமுறைகள் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களது நண்பர்கள் மூலமாக அதிகமான மகிழ்ச்சிகளை நீங்கள் பெற முடியுங்க. அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமானாலும் நண்பர்களை கேட்க தயங்காதீங்க. நிதி சம்பந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்க டென்ஷன் படுத்தினாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது தாயுடைய வழியிலிருந்து தாய் வழி உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய பயன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னா அதை பயன்படுத்திக்கோங்க. ஒருவேளை தாய் வழி தாத்தா அல்லது தாய் வழி மாமா வந்து உங்களுக்கு நிதி சம்பந்தமான உதவிகள் செய்யலாம். எனவே அதற்கான முயற்சிகளை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது உண்மையான காதல் உணர்வுகள் இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக வெளிப்படாதுங்கிறதுனால இன்னைக்கு ரொமான்ஸுக்கு உகந்த நாள் அல்ல நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரானவர் உங்களுடைய பேச்சு அல்லது செயல்பாடு ஏதாவது ஒன்றை பார்த்துட்டு கொஞ்சம் டென்ஷன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு நீங்க பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களுக்கு இப்ப இருக்கிற நிலைமையை வச்சு நீங்க எந்த முடிவும் எடுக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் பொறுமையாக எந்த முடிவும் எடுக்காமல் இன்றைய தினம் நீங்கள் கடத்துவதுதான் நல்லது நண்பர்களே.
இன்றைய தினம் சிறப்பாக புதிய பார்ட்னர்களை உங்கள் வியாபாரத்தில் சேர்க்கணும்னா அதுக்கு இன்னைக்கு நல்ல நாளுங்க. எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு பெரிய அளவில் நீங்கள் எதிர்பார்த்தபடி இல்லாமல் போனாலும் புதுசாக பார்ட்னர் சேர்க்கக்கூடிய விஷயங்களை இன்னைக்கு கொஞ்சம் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது நேரத்தை வந்து ஏதாவது ஃபங்க்ஷன் போயிட்டு விருந்தில் கலந்துக்கிறதுல நீங்கள் கண்டிப்பாக ஈடுபடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதில் நீங்கள் நேரம் வீணான மாதிரி ஒரு ஃபீலிங் இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய நேர மேலாண்மையை ஏற்படுத்தி கொண்டு முயற்சிகளை மேற்கொண்டு உங்களது காரிய வெற்றிகளை பெற்றுக்கொள்ளுங்கள் நண்பர்களே. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் சில உதவிகளை உங்களது வாழ்க்கை துணைக்கு உங்களால் செய்ய முடியாமல் போவதன் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் ஏற்படலாங்க. உங்கள் வாழ்க்கை துணைக்கும் கொஞ்சம் டென்ஷன் ஆகலாம். இந்த வேலை கூட உங்களால் செய்ய முடியல அப்படின்ட்டு உங்கள் வாழ்க்கை துணை உங்கள் கூட சண்டை போடக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. ஸோ உங்கள் நிலைமையை நீங்கள் முழுமையாக புரிய வைக்கும் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக இல்லற வாழ்க்கையில பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை நண்பர்களே. அதை நீங்கள் சமாளிச்சிட முடியும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் லைட் ப்ளூ கலர் யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக இன்றைய தினம் லைட் ப்ளூ கலர் உங்களுக்கு அமைகிறது. நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலுடைய முழுமையான சாராம்சத்தை நீங்கள் பெறுவதற்கு இப்பொழுதே நமது Thulam Today rasi palan சேனலோடு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் நம்பர் 3 மூன்றாம் நம்பர் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு மனசுல ஒரு புத்துணர்வு தெம்பு பிறக்கக்கூடிய ஒரு நாளுங்க. கவலையிலெல்லாம் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். நண்பர்கள் மூலமாக உதவிகள் உண்டு. நண்பர்களை பற்றி நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. எனவே புத்துணர்ச்சி நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் எல்லா விஷயத்திலையும் புதுவிதமான ஒரு ஆச்சரியம் கலந்த தேடல் இன்னைக்கு உங்ககிட்ட இருக்குங்க. ஆஃபீஸில் உங்களை நம்பி சில பொறுப்புகள் கூடுதலாக தரதுனால கெத்த காட்டுவீங்க. இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தற்பெருமையின்றி செயல்படுவது நல்லது நண்பர்களே. கூடுதல் பொறுப்பு உங்கள் கைக்கு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். தற்பெருமைகளை மட்டும் தவிர்த்து விடுங்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு மனசுல சின்ன சின்ன சலனங்கள் வந்து போனாலும் வேற லெவல்ல சந்தோஷம் இருக்குங்க. ஏன்னா உங்களுடைய திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. அதன் மூலமாக பாராட்டு புகழ் கூடக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. மாணவர்களுக்கு கல்வியில அதிகமான ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே புகழ் நிறைந்த ஒரு நல்ல நாள்ங்க இன்றைய தினம், மகிழ்ச்சியான ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது.
மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.